ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உலகில் மாற்றங்கள் என்பது மட்டுமே மாறாமல் இருக்கக்கூடியது ஆகும். மற்ற அனைத்துமே இந்த நிலையும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு கொள்கைதான் உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒரு நியதி. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. தன்னை யார் ரொம்ப மகா கெட்டிக்காரன் என்று நினைத்தாலும் அது ஒரு காலகட்டத்தில் வந்து அது அப்படியே தலைகீழாக மாறி போயிடும். நமக்கு இனிமே எதுவுமே நடக்காது என்று ஏங்கி தவிப்பவர்களுக்கும் ஒரு குறுகலான வட்டத்துக்குள்ள எண்ணத்தை கொண்டு போய் தாழ்வு மனப்பான்மையிலே இருந்து கொண்டிருப்பவர்களுக்கும் கூட ஒரு காலகட்டத்தில் சிங்கம் போல் பிரகாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் அமையும். பொதுவாக மக்களை பொறுத்தமட்டில் எல்லோருமே திறமைசாலிகள் தான். பட்சே அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும். தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய தருணம் கிடைக்கும். இவற்றுக்கும் கூட நாம கழிந்த ஜென்மத்திலே செய்த புண்ணியங்கள் வேலை செய்யணும். ஏதோ ஒரு சுருக்கமான புண்ணியத்துல செஞ்சதனால நல்ல அங்க லட்சணத்தோட பிறக்கிறோம். அதற்கு மேல் புண்ணியம் இருந்தால் வயிறார, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அன்றாடங்காட்சி அப்படிம்பாங்க, அந்த அளவுக்கு கிடைக்கும். நல்ல தூக்கம் கிடைக்கும். பொதுவாக சயன சுகம் என்பது வந்து ஒரு முக்கியமானது ஆகும். சில பேருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இந்த மது இதெல்லாம் சாப்பிடாம இரவு வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடுவாங்க. காலையில் பூ போல எந்திரிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைகளை பார்ப்போம் அப்படிங்கிறது கட்டத்தில் இருக்கும். இந்த மாதிரி சில பேரெல்லாம் இருக்கிறாங்க. இவற்றுக்கெல்லாம் ஒரு ஒரு மாதிரி காட்டுவதற்காகத்தான் நம்ம பூமியிலிருந்து எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நட்சத்திர கூட்டங்கள், கிரகசாரங்கள் என்பது வந்து தங்களுடைய சுழற்சியின் பயனாக அது எப்போதும் சுழன்று கொண்டிருக்கின்றது. அதே போல ஒரே இடத்தில் நின்று கொண்டு சுழல வேண்டும். அண்ட சராசரங்களில் அனைத்து கிரகங்களும் ஓடி தன்னைத்தானே சுற்றி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சுழற்சி என்பது வந்து ஒருத்தருக்கொருத்தர் முட்டி விடாமல் இறைவனுடைய கண்ட்ரோல்ல அது செம்மையாக ஒழுங்காக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
அந்த பயணங்களில் அங்கே யாரும் முட்டிக்கொள்வது இல்லை, மோதிக்கொள்வது இல்லை. ஆக அவர்களுடைய சுழற்சியின் காரணமாக நாம செய்த பாவ புண்ணியங்கள் பிரபஞ்சத்தோடு இணைந்து அவர்களை சென்று கணக்கில் வரவு வைக்கப்படுகின்றது. அது பாவமானாலும் வரவு வைக்கப்படுகிறது, புண் புண்ணியமானாலும் வரவு வைக்கப்படுகிறது. அதை திரும்ப மறுசுழற்சியின் போது அது பன்மடங்காக பெருகி நம்மளையே வந்து சேரும். இப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வகையிலே மிக முக்கியமானவராக, அதாவது ஆட்ட நாயகனாக கருதப்படக்கூடிய ஒரு கிரகம் சனி கிரகம். இந்த சனி கிரகம் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பாக தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசியில பிறந்தவர்கள்லாம் தெய்வீக ராசி அப்படின்னு ஒரு கணக்கு வரும். காரணம், மற்ற சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் அம்மா இவங்களையெல்லாம் பொறுத்த மட்டும் அவங்கெல்லாம் மாத கிரகங்கள். அதே போல குரு பகவான் கூட வருஷ கிரகம் அப்படின்னு சொல்றோம். சனி வந்து ரெண்டரை வருஷ கிரகம். மற்ற அனைத்து கிரகங்களும் ராகு கேது கிரகமாக கொள்ளப்பட மாட்டாது, ஆகையினால அதை விட்டுருவோம். இந்த அவங்க வந்து அது வேற கணக்கு, அதுக்கு தனிப்பட்ட வகையில விளக்கம் கொடுக்கணும். மற்ற கிரகங்களெல்லாம் நாள் கிரகம், மாத கிரகமாகத்தான் பயணிக்கின்றார்கள். அந்த பயணமானது வந்து மனிதர்களுக்கு உண்டான பயணம். இந்த சனியும் குருவும் எப்பயுமே அவங்க வந்து தேவலோக சம்பந்தப்பட்ட கணக்கில் வருவாங்க. நமக்கு வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள், அந்த மாதிரி கணக்கு. அப்படிப்பட்ட வகையிலே ஒரு கிரகம் ஒரு ராசியை கடப்பதற்கு ஓராண்டு ஆகுது, அல்லங்கில் ரெண்டரை ஆண்டு ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அது தேவர்களோட கணக்கா சேர்ந்தது. அதைத்தான் தனுசு, மகர, கும்ப, மீனம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்தில் உள்ள நான்கு ராசிகளும் அந்த மாதிரி கணக்கு. மிச்சமுள்ள எட்டு ராசிகளும் மனிதர்கள் வர்க்கத்துக்கு உண்டான கிரகங்களாக அது மாறும். சிம்மம் சூரியன், கடகம் சந்திரன், மிதுனம் கன்னி புதன், ரிஷப துலாம் வந்து சுக்கிரன், மேச விருச்சிகம் என்பது செவ்வாய். இந்த மாதிரி அமைந்து விடுகின்றது. ஆகையினால இதில் இப்பொழுது சனி அப்படிங்கிற கிரகம் வந்து இடம் விட்டு இடம் மாறப்போகிறார். கும்பராசியிலே ரெண்டரை ஆண்டுகளாக இருந்து, அதிலும் குறிப்பாக அடிக்கடி வக்ர நிலை வேற அடைஞ்சார். அதன் காரணமாக நிறைய பேருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போயிருக்கு. துன்பம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் கூட அதிகமாக துன்பம் ஏற்படாமலும் போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு கணக்கில் அவர் இருந்து வந்தார். குறிப்பாக மேசராசியில பிறந்தவங்களுக்கு வந்து நல்லது கிடைக்கவில்லை.
அதனால தான் அவங்களுக்கு ஏற்கனவே நாம் போட்டது போல கழிந்த பதினொன்று பது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில, அதாவது கார்த்திகை மாதம் முதல் நாள் அன்று சனி பகவான் தன்னுடைய வக்ரகதிகள் எல்லாத்தையும் முடித்து விட்டு, வக்ரகதி அஸ்தமனகதி எல்லாத்தையும் கழிச்சு முடிச்சிட்டு அதிசார ஓட்டம் எடுத்து மீனராசியை நோக்கிய பயணத்துல இருக்கிறார். இப்ப மீனத்துக்கு போறவர் வந்து வக்கரமாகி கும்பத்துக்கு வரப்போறதில்லை. அந்த கணக்கெல்லாம் பார்த்தாச்சு. அவர் மீனத்துக்குள்ளதான் வக்கரிப்பார். கழிந்த சமயம் கும்பத்துக்கு பயிற்சியான சனி வக்கரம் பெற்று மீண்டும் மகரத்துக்கே வந்தார். திரும்ப மறுபடியும் கும்பத்துக்கு வந்தார். அந்த மாதிரி ஒரு கணக்கு மீன ராசியில அவர் பயிற்சி அடைந்த உடனே கொஞ்சம் வக்கரம் ஆகிறாரு. அது வந்து கும்பத்துக்கு திரும்ப வர்றது இல்லை. இனி கும்பத்துக்கு வர்றதா இருந்துச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கழிச்சு தான் பார்க்கணும். அப்ப மீன ராசிக்குள்ள என்ட்ரி ஆக போறார். அவருடைய பயணமானது அதிசார ஓட்டத்துல இருக்கிறார். அதாவது வேகமெடுத்த பயணம். ரொம்ப லேட் ஆயிடுச்சே, கொஞ்சம் காரை வேகமாக ஓட்டியா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது போல வேகமெடுத்த பயணம். அந்த பயணமானது சில ராசிக்காரர்களுக்கு சில அறிகுறிகள் காணப்படும். என்ன அறிகுறிகள்? நல்ல அறிகுறிகள் தான், சாதாரண அறிகுறிகள் அல்ல. நல்ல உயர்ந்த முன்னேற்றம் பெறுவதற்கு உண்டான அறிகுறிகளாக சில ராசிகளுக்கு இப்பமே அவர் வேலை செய்ய தொடங்கிட்டார். அப்படி வேலை செய்யக்கூடிய ராசிகள் அந்த மாதிரி சிக்னல், யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படிங்கிறது போல ஒரு பழமொழி உண்டு. இந்த மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள். அந்த ஓசை, யானை வருதுப்பா அது நல்லது தானே அப்படிங்கிற ஒரு செய்தி. அது போல சில ராசிக்காரர்களுக்கு நல்ல சகுனங்கள், நல்ல தொடர்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள் இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அது வந்து கிட்டத்தட்ட பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே உருவானாலும் கூட இந்த தை முதல் நாளிலிருந்து, ஏன்னா சூரியன் வந்து மகரத்துக்கு வந்துட்டார், இந்த நாளில் இருந்து அந்த சனியினுடைய தாக்கம் சில ராசிகளுக்கு முதன்மையாக நல்ல அறிகுறிகளாக சில செயல்பாடுகள், தகவல்கள், யோகங்கள் கூட சில பேருக்கு வந்துடும். ஒரு சிலருக்கு இப்பமே அனுபவ பாத்தியமான யோகங்கள் கூட வந்துவிடும். அப்படி யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் தரமாக மாற்றங்கள் தெரியக்கூடிய ராசி ரிஷப ராசி. அடுத்தபடியாக மகர ராசி, இரண்டாம் பட்சத்திலே இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. மூன்றாவது பட்சமாக இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி.
இவர்களை அடுத்து நான்காவதாக வரக்கூடியவர்கள் வந்து மிதுன ராசி, கடக ராசி. மிதுனமும் கடகமும் நான்காம் இடத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து விருச்சிக ராசிக்காரர்களும் நல்ல மாற்றங்களை அடைகின்றார்கள். அந்த ஐந்தாம் கணக்கில் வரக்கூடியவர்கள் விருச்சிக ராசியும் கும்ப ராசிக்காரர்கள். இந்த வகையிலே இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சில நல்ல அறிகுறிகள் காட்சி கொடுக்கும். இதில் ஒரு சில தசாபுத்தி வலுத்து இருக்கிறவர்களுக்கு அந்த நல்ல யோக பலனை இப்போதே அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியதை உண்டாகி இருக்கும். தை முதல் நாள் அப்படிங்கிறது நேற்று, அதாவது பதினாலு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அது தொடங்கி இருக்குது. ஆகையினால சில பேருக்கு கைமேல் பலன் கிடைத்திருக்கும், ஒரு சிலருக்கு. மற்றவாளுக்கெல்லாம் அறிகுறிகளை காட்டி கொடுத்து கொண்டு இருக்கும். எல்லோருக்கும் நல்ல பலனை எப்பப்பெல்லாம் வழங்குவார் அப்படிங்கிறத மீனமகா சனிப்பெயர்ச்சியின் போது எல்லா விவரங்களையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.